ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாட்ஸ்அப் மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களெல்லாம் பார்த்து இந்த மாதிரி பேசி எப்படி இருபது நாள் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோ போட போடவே இல்லை கொஞ்ச நாள். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, ஃபோனு வந்து மிஸ் ஆகிடுச்சி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு தான் வெடிலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு ஜாலியாக போயிருந்தோமே. வீடியோலாம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. உதுரா தான் போயிருந்தோம். அப்போ வந்து நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் ஃபோனை வந்து. கவர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. நான் ஃபோனும் பர்ஸும் ஒரு கவரில் வச்சுருந்தேன். பர்ஸில் எதுவும் மணிலாம் எதுவுமே இல்லை, வெறும் ஃபோனு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டிக்கர் போட்டது மட்டும் தான் வச்சுருந்தேன். ஃபோன் அப்படியே வச்சிருந்த கடையில் பேக்கில் ஒரு சின்ன பேக்கில் போட்டேன். இன்னொரு பேக்கில் வந்து இன்னொரு திங்ஸ்லாம் வச்சுருந்தேன். நான் என்ன பண்ணேன், இந்த திங்ஸு வாங்கின ட்ரெஸ்ஸு வெடி மட்டுமே எடுத்து ஸ்வீட் இந்த மாதிரிலாம் வாங்கினது மட்டும் ஆட்டோவில் வச்சுட்டு அந்த ஃபோன் கவர் வந்து நான் மறந்துட்டு வந்துட்டேனே. வந்துட்டு பாதி தூரம் வந்துட்டோம். வந்து வந்து போய் நாங்கள் திரும்பி கேட்டோமே அந்த கடையில். அப்புறம் ஃபோன் என்கிட்ட என் வீட்டுக்காரர் கேட்டார், ஃபோன் எடுத்துக்கிட்டியா? இல்லை நான் எடுக்கவே இல்லை, உங்ககிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். இல்லை என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி, அப்படி எங்கே மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அப்புறம் அந்த கடைக்கு போய் கேட்டோம். அந்த கடையில் சொன்னாங்க, இல்லை இங்கே மிஸ் பண்ணலை, இங்கே இல்லை, இருந்தால் கேமராவில் தெரிஞ்சிருக்கும், இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே போட்டேனே தெரில ஃபோனு. ரொம்ப திட்டிட்டார் என்ன. எனக்கு வர அவர் திட்டினது ஒரு மாதிரி, திட்டினது கூட எனக்கு அவ்வளோ கஷ்டம் இல்லை. நம்ம ஒரே இதில் தானே யூடியூப்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறமா இருபது நாளைக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் வேலைக்கு போக ஆரம்பித்தார். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு ஒரு ஃபோன், புது ஃபோன் வாங்கியாச்சு. தான் வாங்கினோம் புது ஃபோனு. நேற்று தான் வாங்கிட்டு வந்தார். நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தார். எனக்கே அவரே ஓப்பன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு ஓப்பன் பண்ணி ஃப ஃபஸ்ட்டு எல்லாமே நோண்டி முடிச்சிட்டாரு. சிம்மு வாங்குறதுக்கு லேட்டாக ஆகிடுச்சு. அதே நம்பரில் தானே சிம்மு வாங்கணும். அப்புறம் இமெயில் ஐடியெல்லாம் போட்டு இது பண்ணி நைட்டு ஃபுல்லாக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். இமெயில் ஐடி மாற்றி மாற்றி பாஸ்வேர்டு போட்டு இது பண்ணி இதாகிட்டு ஒரு வழியாக ஃபோன் இப்போ சுவிட்ச் ஆஃபில் தான் இருக்குது. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஒரு சார் ஃபோன் பார்த்துக்கிட்டே இருந்தார். அது ஓப்பன் பண்ணுறதுக்காண்டி எனக்கு தூக்கம் வந்துருச்சு, நான் தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அவரு எல்லாத்தையும் இது பண்ணி கடைசியில் பார்த்து ஓப்பன் பண்ணி காலைல கொடுத்தாரு. எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, இது பண்ணிக்க அப்படின்னு. சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணதுக்கப்புறம் தான் சார்ஜர் போடணும். நான் இப்போ பேசுகிற ஃபோன் வந்து பக்கத்து வீட்டு தம்பி ஃபோன் வந்து. அப்போ நான் கேட்டேன், அந்த மாதிரி ஃபோன் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் தந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் சரி அப்படின்னு சொல்லியிருந்தானே. அப்புறம் தான் எனக்கு இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. நீங்களும் நிறைய டைம் சொல்லியிருந்தீங்க ஒரு ஃபோன் வாங்குங்க ஃபோன் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஃபோன் கொடுத்துட்டு வீட்டில் ஒரு சின்ன ஃபோன் இருந்துச்சு, பட்டன் ஃபோன் தான். அது வந்து ஹஸ்பண்ட் எடுத்துக்கிட்டாரு. எனக்கு வந்து இந்த ஃபோன் இதுக்கப்புறம் இதான் என்னோடய ஃபோனு. ரொம்ப நாள் ஃபோனு ஸ்பீக்கரும் கேட்காம ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் புது ஃபோன் வாங்கியாச்சுல, ஒரு சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். ஐயோ நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ எதுவுமே நடக்காமல் போய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஒரு வழியாக எனக்கு ஃபோன் வாங்கினதுக்கப்புறம் தான் சந்தோஷமாகவே இருக்குது. எல்லாருக்குமே சாரி சொல்லிக்கிறேன். தீபாவளிக்கெலாம் ரொம்ப எதிர்பார்த்தேன் நான், வீடியோ போடணும் அப்படி போடணும் இப்படி போடணும்னு சொல்லிட்டு.
ஆனால் எதுவுமே என்னால் எடுத்து வீடியோ போட முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு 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 வாரமாக அப்படியே சோர்ந்து அழுகே வந்துருச்சு எனக்கு. ஐயோ என்னடா நமக்கு வந்து நேரம் அப்படியா, நேரம் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு நைட்டில் ஒரு ஈவினிங் டைம்லாம் இருக்கும், ஆறு மணி அஞ்சரை மணி இருக்கும். அந்த டைமில் வீட்டுக்காரர் ஃபோன் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னே தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் இதுக்கப்புறமா வீடியோ போடலாம், அப்படி நம்ம கஷ்டப்படுறதுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தேன். இப்போ தான் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவே இருக்குது. அந்த கடவுள் இப்போ தான் ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஒன்று ஒன்றா நான் நினச்சதெல்லாம் நடக்குது. இதே மாதிரி எனக்கு எல்லாமே நடந்தால் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.